எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லியிருந்தேன்.
வணக்கம்.
நேற்று டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் மனசு விட்டுருப்பீங்க. இன்னைக்கெல்லாம் நிஜமாலுமே
Welcome to great Kirikalan magic show.
போராடமெல்லாம் காட்டுறேன்னு இருங்க. அப்படியே சொல்லி வணக்கம் சொல்லியிருப்பேன்.
அண்ணா வணக்கம்ங்க, எல்லாருக்கும் வணக்கம்ங்க.
அப்படியே என் கூடயே ட்ராவல் பண்ணுங்க. போர்வெல்ல வர பிரச்சனைகளையும் தெரிஞ்சுக்கலாம், தண்ணியோட அவசியத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் விசித்திரமான இடத்துக்கு எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்படியே கண்டிப்பாக வீடியோ பாருங்க.
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
நொய்யலாத்துல தண்ணி போதான் காட்டலான்னு பார்த்தா
ஐயனார்
நொய்யலாறு வீணா போச்சு.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் எந்த அளவுக்கு மாறிக்குது பார்த்தீங்களா?
மாறி போச்சு.
ஆ
மாசி மாசத்துல வந்து பூ பூத்து அந்த பூவை பொறித்து நம்ம முன்னோர்கள் வந்து
ஆ
பங்குனி
பங்குனி உத்தரத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க விநாயகர் பெருமாளுக்கு.
ஆ
ஆனால் அதே வேப்ப மரம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதமே காய் காய்ச்சிருக்குது.
ஆ காய் காய்ச்சிட்டு வருது.
காய் காய்ச்சல்
சீசன் எந்த அளவுக்கு மாறிட்டு இருக்கு.
சீசன் மாறி போச்சு.
எந்த அளவுக்கு நம்ம உலகம் வந்து ஸ்பீடாக போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க.
என்னங்க இதெல்லாம் பழுத்துருது பாரு.
எல்லாமே பழுத்துடுது,
வேப்பம்பழம் என்னது இதில் முடிச்சிருக்கு பாரு.
சரி நடம் போகலாம் நடம்.
அளவில்லாத குடிச்சிருக்குது பாருங்க.
பார்த்துக்குங்க. நம்ம ஆளுகள்லாம் எல்லாம் பூரா காலேஜ் மாட்டிலே பூந்துட்டாங்க. ஏதோ ஐயன் ஒன்றை வச்சுட்டு பால் கறந்துட்டு இருக்காரு பாவம்.
அவனை பார்த்துட்டு பயந்துடுது மாடு.
வேலை செய்யறடா என்னம்மா வருது?
ம்
ஒரு பெருசு தளராம நங்கு நங்கு நடந்து வாங்க. நம்மளுக்குங்க அந்த பைப் டேப்பை திறந்தால் போதும், இல்லாட்டி சுவிட்சை போட்டால் போதும், தண்ணி வந்துடுது. ஆனால் ஒரு நாள் கூட நம்ம அதை பற்றி சிந்திச்சு பார்க்குறது இல்லைங்க. இந்த தண்ணியில் எவ்வளோ நாளாக நிலத்துக்கடியை சேமித்து வச்சது அப்படின்னு. முழுசாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கள், போர்வெலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். நாம் இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. பூரா ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இல்லை ஒன்றும் விவசாயமெல்லாம் இல்லைங்க. பூரா நம்ம முழுக்கிறக்கு வந்திருக்கிறோம். அதில் போய் வா, அதில் போய் வா, அதில் போய் இப்படி வா,
இப்படி நிறுத்திக்கலாங்க. அப்படி போய் அப்படி வந்துடலாம்.
விடு, அது உள்ளே விடு, கல்லுக்கே கிடக்கு போ, பார்த்துட போ. சரிங்க, இடத்துக்கு வந்தாச்சு. இந்த போரு வண்டி செட் பண்ணுறோம். நாங்கள் இந்த சேனல் ஆரம்பித்ததோட நோக்கமே, நீங்கள் போர்வெல்லை பற்றி போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஹிந்தி, இங்கிலீஷு இப்படி எந்த மொழியில் பார்த்தீங்கன்னாலும் போர்வெல்லை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் இல்லைங்க. நாங்கள் இது எல்லாம் சொல்கிறதுக்கு வேண்டி தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். போர்வெல்லில் இப்போ வேலையை ஆரம்பிக்க போகிறோங்க. நம்ம வண்டி செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். போர்வெல் இருக்கிறவங்க அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா போர்வெல்லில் வர பிரச்சனையை தெரிஞ்சுக்கலாங்க. நீயாச்சுங்க இல்லை பாங்காட்டுக்குள்ளே தான் வேலை இன்னைக்கு. ரொம்ப தனிமையாக நடந்தேன்.
போர் எத்தனை அடின்னு தெரியலைங்க. அப்புறம் அவங்க தண்ணி ஓடி 5-6 நாள் ஆச்சு, இழுத்து பார்த்துருக்காங்க வரல. அப்புறம் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய இடங்க காட்டி போரோட ஆழமெல்லாம் தெரியல. வேலை செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. வேலை செய்கிறது அப்படியே கண்ணியமாக பாருங்கள். தலைப்புக்கு தகுந்த மாதிரியே பின்னாடி வீடியோவில் வரும் பாருங்க. இந்த போருக்குள்ளே பாருங்க கரையான் என்ன வேலை வண்டி வச்சுருக்குதுன்னு. இந்த காலர்லாம் பாருங்க இத்து போய் கிடக்குது. இந்த மரம்லாம் விடாதீங்க போர்வெல்ல. போரில் பாருங்க கேசிங் பைப் நல்லா இருக்குது. 1.25 யூபிஎஸ் பைப் தான் மாட்டியிருக்காங்க. அப்புறம் அது மோட்டர் வழியும் நம்மளை கூப்பிட்டுருக்காங்களா. நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேமரா கொட்டா ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணி கேட்டுறேன். லைட்டு கொஞ்சம் நல்லா உள்ள குடிப்போம். பார்த்தீங்களா, கேசிங் பைப்பு 20 அடிக்கு நல்லா இருக்குது. 20 அடிக்கு கீழே இந்த புத்து மண்ணு மாதிரி வளர்ந்து போறவை கிண்ணுன்னு போட்டு அடைச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போர்வெல்ல நிறைய வருதுங்க. புத்து மண் கேசிங் பைப் கீழே வந்து அந்த கரையான் பூரா போகிற அளவுக்கு கிண்ணுன்னு மண் கொண்டு வந்து வச்சு கட்டிடுது. இது மரத்து வேரெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வெறும் மண் மட்டுமே கிண்ணுன்னு அடைச்சிக்குது. அப்புறம் அதனால மோட்டர் மேலே வர மாட்டேங்குது. இது எடுக்க போகிற ஃபுல் வீடியோ பின்னாடியே போட்டு வர பாருங்க. சொல்றதுக்கு தண்ணி ஒரு லோடு சொல்லியிருக்கிறாங்க, தண்ணி வரணும். அது வரைக்கும் எங்காவது சமையல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒன்றுக்கு வழி இல்லை. அதனால அப்புறம் காட்டுக்குள்ளே வேற வந்து சிக்க போனாங்களா, ரவை தான் கலரிட்டு இருக்கிறோம். கலரி முடிச்சு கூப்பிட்ற வாங்கலை சாப்பிடல.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
தண்ணி தண்ணி வேறுங்க உள்ள போரில் ஊத்துறக்க வேண்டி நம்மளுக்கு ஜேசிபிலேயே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு டேங்கரில் கொண்டு வரனாங்க. கடைசியில் பார்த்தா போதுண்ணா போதுண்ணா ஆ போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா
நான் போக அப்படியே
மோந்து ஊற்று சாமி, ஒரு 2 பக்கெட் உள்ள ஊற்று, 2 பக்கெட் ஊற்றி விடு.
நாலஞ்சு வாட்டி தூத்து ரோக்குள்ள.
ஐயா மண்ணை கரைக்கிறக்கு வேண்டிங்க போருக்குள்ளே ஒரு 2-3 குடம் தண்ணி ஊற்றி விட்டோம்னா தான் அந்த மண்ணு கரைஞ்சிட்டு போகும். அதுக்கு வேண்டி தான் தண்ணி கொண்டு வந்தாங்க. ஜேசிபியில் கொண்டு வந்துட்டார், பக்கெட்லேயே போட்டு வந்துட்டார்.
என்ன பண்ண சொல்றீங்க? நாலு நாலு பேக்கெட்டாக கொண்டு வரும்போது லாரியும் கொண்டு வர முடியாது.
சரி, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுல இப்போ 2 பேருக்கு மேலே பிடிக்கும்.
அருமை. பாரு ஒளி மேலங்களும் சேக்கணுங்க பாரு, ஒளி கரைச்சிட்டு போட்டு கொஞ்சம் நான் வந்து மணி மறைக்காத. உள்ள ஊத்துற சவுண்டு கேட்குதா?
இது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருதுங்க. அந்த மண் பூரா கரைஞ்சாதான் மேலே வரும். கரையான் பாருங்க எவ்வளோ செலவு வச்சுட்ருக்குதுன்னு. கேசிங் கீழே பூரா கரைய மண் கிண்ணு புத்து மண் மாதிரி வளர்ந்து கட்டிடுச்சுங்க. அதுதான் போய் தண்டுறாங்கள. நம்ம இழுத்தோம்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு அடி கூட மேலே வரல. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் சேக் ஆகுது. அது அப்படியே அந்த மண் கொஞ்சம் குழம்பிருச்சுன்னா அப்புறம் மேலே வரக்க ஆரம்பிச்சிருங்க. மண் பூரா அந்த இடத்துல கரைச்சி போச்சா இல்லையா?
மண்ணு கரைஞ்சிருக்குண்ணா.
சரி right.
Time to move your body.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும். டேய், நீ எல்லாம் டிரைவரா?
நான் தாயா.
என்ன நினைக்கிற?
வண்டி கிளம்பிருச்சுங்க. தண்ணி கொண்டது வண்டி. நீ நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். எடுத்தோடுங்க ஓட்டு ஓட்டுக்கு போ ஓட்டு. வருதா? ஃப்ரீயாக வருதா?
வணக்கம், நான் தான் இந்த பிளான்ட் ஓனரு. க்ரெஷர் அங்கே இருக்குது.
ஆ
ஹிந்தி லேபர் கான்டாக்ட் எடுத்து பண்ணிக்கிறேன். ஹிந்தி லேபர் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ ஆ வெரி குட், சிறப்பு.
மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
கரையா மண்ணு பாருன்னா எவ்வளவு வேலை செஞ்சிருக்குதுன்னு. 20 அடி கேசிங்குள்ள கரையா மண் அப்படியே கரையானோட எப்படி வந்து தெரியுங்களா? பயங்கரமா இருக்குங்க. வேறு கேப்பில்ல கரையா மண்ணு. இதெல்லாம் புத்து மண்ணா. அதான் பழமொழி சொல்லுவாங்கல்ல, புற்றுநோய் அழிக்க அழிக்க வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கரையா மண் போய் எவ்வளவு செலவு வச்சிருக்குதுன்னு பாருங்க இந்த போருக்கு. இதெல்லாம் நாம பயங்கரமா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்னா நம்மளுக்கு ஒரு புதுமையா தெரியுது இதெல்லாம்.
மோட்டர் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. பைப் பூரா கழட்டிட்டு இருக்கிறோம். பைப் பூரா கழட்டி இருந்தாலும் ஓட்டுறோம். பூரா அந்த கரையான் பண்ண வேலை இப்போ இவ்வளோ செலவு வச்சுட்டு இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத பின்னாடி நம்மால் சொல்லுவார்.
இந்த போரில் கரையானால ஆபத்தா?
இந்த பைப்பெல்லாம் கழட்டிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வருதுங்க. இப்போ இந்த புத்து இருக்கிற இடத்துல கொண்டு போய் போர் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு போரில் வீட்டுக்குள்ளே போருக்கு மேலே அப்படியே புத்தே வளர்ந்து வந்துருச்சு. அப்புறம் அவங்க வீட்டவே விற்கிற இதுக்கு போயிட்டாங்க. சைட் போட்டு விற்கும்போது பார்த்தீங்கன்னா அது புத்து இருக்கிற இடத்துல நிரவி விட்டுறாங்க. அப்புறம் அந்த இடத்துல போர் ஓட்டும்போது இந்த மாதிரி ஆகுது. ரொம்ப டெரரான இடம் தான். பார்த்தீங்கன்னாவே தெரியல, பூரா மொட்டைக்காடு, ஒரே குஞ்சு குருவி இல்லை. நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம் வேலைக்கு. அப்புறம் அப்படியே வீடியோ கண்ணியோ பாருங்கள். என்னோட சங்கிலி கால்ட்டு போயிட போதும் சாமி, பார்த்துக்கோ. எத்தனை பைப் ஆச்சு மணி? இங்கே பார்த்து சொல்லு. இன்னும் எத்தனை பைப் வருதுன்னு தெரியல. நாங்கள் எப்போ பைப் கட்டினாலும் நீட்டாக அடுக்கி வச்சுருவோங்க. ஒரு 2 பைப்பை போட்டு கடப்பாரை அடித்து ஒயரை சுற்றி வச்சுருங்க. எப்போ மோட்டர் கட்டினீங்கனாலும் ஏதாச்சும் திடீர்னு கட்டாச்சுன்னா சரச்சரன்னு ஒயர் உள்ள இழுத்துட்டு போகும்போது கை காலை சிக்கிக்கி அந்த மாதிரி பண்ணாதீங்க. கடப்பாரை அடிச்சு விட்டு சுற்றி போட்டிங்கன்னா கொஞ்சம் இழுத்துட்டு போய் அப்படியே டப்புன்னு நின்றுக்கு.
இந்த போரில் இப்போ மோட்ரு வந்துருச்சுங்க. ஆனால் இந்த கரையானால எவ்வளோ பெரிய ஆபத்து பார்த்தீங்களா? பயங்கரமான ஆபத்துங்க. பாருங்க, இந்த பைப்பில் எத்தனை மண் வந்திருக்குது, கேப்பில் எத்தனை மண் வந்திருக்குது. நம்ம ஓனர்கிட்ட கேட்கலாங்க. அண்ணா, என்னென்ன காரணம் சொல்லுங்கண்ணா.
வணக்கம்ங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா கேசிங் பைப் வந்து கரெக்டான படிக்கு இறக்காது விட்டாங்க. ஒரு லென்த்தோடையே விட்டுருக்குறாங்க. கேசிங் வந்து லூஸ் இருக்க வரைக்கும் இறக்கல. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த போர் ஃபார்மேஷனே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் வர்ற மாதிரி கரையாம்புத்து மண். அந்த கரையாம்புத்து மண் வர்ற போர்களுக்கு கொஞ்சம் ஆழமாக கேசிங் இறக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இடையில வந்து கரையாம்புத்து வந்து கரையான் இடையில உள்ள கூடு மாதிரி கட்டி பூரா போரை அடைச்சிடுச்சு. இப்போ அதை கிளியர் பண்ணி நாங்கள் மோட்டர் மேலே எடுத்துருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு கேசிங் வந்து நல்லா சீட்டிங் வண்டி விட்ருங்க. கீழே வரைக்கும் லூஸ் இருக்க வரைக்கும் இறக்கி விடுங்க. அந்த அளவுக்கு இறக்குனீங்கன்னாவே இந்த ப்ராப்ளம் முக்கால்வாசி தடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.
நேற்று டைட்டில் தான் ஏமாந்து போயிட்டீங்க. இன்னைக்கெல்லாம் டைட்டில் சொல்றது 100க்கு 100 உண்மை தான் போட்டிருக்கிறேங்க. பாருங்க, கரைய மண்ணத்தை பூரா கிண்ணுன்னு கட்டி மோட்டர் மேலே வர கூடல. இந்த மாதிரி Borewell இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே கூட ஒவ்வொரு Borewell இந்த மாதிரி கரையான் புத்து மாதிரி வளர்ந்துட்டு வந்துடுது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இடத்த பார்த்துட்டு போர் ஓட்டணும். புத்து இருக்கிற இடமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பின்னாடி நாளில் போர்வெல்ல பிரச்சனை வரக்கு வாய்ப்பு உண்டு. இனி இந்த போரில் இந்த கரையா மண் இருக்கிறதுனால இப்படியே மோட்டர் இருக்குன்னா மறுபடியும் பம்புக்குள்ளே அந்த மண் ஏறி அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள்லாம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்து எடுத்துருக்குறோங்க. அப்புறம் அப்படியே Borewell இருக்கிறவங்க எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து போர்வெல்ல வர பிரச்சனைகளெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. நாங்கள் போரில் வர புது புது அப்டேட் எல்லாம் சொல்லிட்டு வர்றோம். இந்த கரையாங்காட்டுக்குள்ளே பயணம்னால தலைப்பு போட்டிருந்தோங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம பக்கத்தால் தான் வேலைக்கு வந்துருக்குறோங்க. ஆனால் காடு தாங்கள மொட்டை காடாக தான் இருக்குது. இது Borewell எல்லாம் ஆளுக்கு தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய இடம் எல்லாம் சும்மா கிடக்குதுங்க. அப்படியே வெள்ளாமை எல்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே வீடியோஸ் கன்டினியூஸாக பாருங்கள். Borewell இல்லைங்க, தண்ணி கம்மியாக வருது எங்கள் Borewell அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் பஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது Borewell வந்து submersible Motor எப்படி ஒர்க் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கோணுங்க. இது பம்பு, இது மோட்ரு. நம்மளுக்கு போர்வெல்ல தண்ணி உறிஞ்சுற இடம் இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல தண்ணி மேல இருந்தும் இப்படி கீழே வரும், கீழே இருந்தும் வந்து இந்த இடத்துல வெளியே தான் உள்ளே போகும். இப்படி மேல இருந்து வர்ற தண்ணி குறைஞ்சு போச்சுனாலும் உள்ள உறிஞ்சுறதுக்கு தண்ணி பத்தாது. வரத்து கம்மியாச்சுனாலும் தண்ணி மோட்டர் வழியே வெளியே வராது. இன்னும் விளக்கமாக நான் அடுத்த வீடியோஸை சொல்கிறேன். Borewell இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போர்வெல்ல வர புது புது அப்டேட் எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். போர்வெல்லை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த வேலை முடிஞ்சதுங்க. நாங்கள் நீ வேறு வேலைக்கு கிளம்புறோம். இந்த மோட்டர் நீ கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்கணுங்க. சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்குறது அவங்க மெக்கானிக்கலோட வேலை. நாங்கள் உள்ளே சிக்கிட்டு எடுக்கிறதோட சரிங்க. போர்வெல்ல வர பிரச்சனைகளெல்லாம் நான் அப்படியே கரெக்டாக எடிட் பண்ணி போட முடியறதில்ல, சொல்ல முடியறதில்ல. அவங்களே போர் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சுன்னு வசனத்தில் கிடப்பாங்க. அந்த டைமில் போய் அதிகமாக வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் நேரடியாக பேசி போர்வெல்ல வர பிரச்சனைகளெல்லாம் புரிய வைக்க பார்க்குறேன். வீட்டில் Borewell இருக்கிறவங்களுக்கும் நிறைய பிரச்சனை வருது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்ம மழை நீரை சேகரிக்கிறதுக்கு உண்டான முறையான வழி கரெக்டாக தெரிஞ்சுக்குங்க. அதையெல்லாம் பின்னாடி இனிமேல் சொல்லிட்டு வர்றேன். நம்ம தண்ணி உறிஞ்சி மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கிறோம், அதை சேகரிக்கிறதுக்கு உண்டான முறையான வழி இல்லை.
ஏன்னா இதெல்லாம் பழங்காலமாக சேமித்து வச்ச தண்ணி பூரா உறிஞ்சிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நாளில் இந்த தண்ணி தீர்ந்து போயிடும். அதை சேகரிக்கிறதுக்கு உண்டான முறையான வழியெல்லாம் பின்னாடி நான் சொல்லிட்டு வரேங்க. போர்வெல்ல வர பிரச்சனைகளையுமே அப்படியே சொல்லிட்டு வரேங்க. கிளம்பிட்டோம். வீடியோவில் குறை நிறைய இருந்துச்சுன்னா எல்லாம் மன்னிச்சுக்குங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சவங்க கூட எடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி மன்னிச்சுக்குங்க.
Like and subscribe for more videos.